காய்கறி கட் பண்ண போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காராமணி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்துக்கலாம் காராமணியை. இதை பாருங்கள், பந்தலுக்கும் இதுக்கும் பாருங்கள் இந்த காய் கிடச்சிருக்கு. கோவக்காய் கோவக்காய் இங்கே ஒரு கோவக்காய் இருக்குது பாருங்கள், இதையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை எடுத்துக்கலாம். காராமணி எடுத்துக்கலாங்க. இங்கேயும் காராமணி இருக்குது. இந்த கோவக்காவும் எடுத்துக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த கோவக்காவும் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. எல்லாம் எல்லாம் கொடி போய்கிட்டு இருக்குங்க. பாருங்கள் கோவக்காலாம் பூ பூத்துக்கிட்டு இருக்கு. பாருங்க தர்பூசணிலாம் பாருங்க. காய் கிர்னி பழம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பெருசாக இருக்குது. இதை நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதை கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சாதாரண குட்டி பந்தலில் தாங்க போட்டேன். பாருங்கள் எவ்வளோண்டு பந்தலில் இந்த பழம் கிடச்சிருக்கு. பண்ணிக்கிறேங்க. இது புலாவுக்கு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் கொஞ்சம் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சின்ன இலை கூட போட்டாவே போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். போடலாங்க. கொஞ்சம் வாசனைக்கு குருமாக்கு அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இவ்வளோ போட்டாவே போதுங்க. எனக்கு வேண்டிய புதினாவை கட் பண்ணிக்கிறேங்க. புதினாலாம் நமக்கு ரொம்ப தேவை, புத்துணர்ச்சி கொடுக்குங்க. அதனால் எனக்கு தேவையான புதினா எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், புதினா வரத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இது சாப்பிட்டா, புதினா கொஞ்சம் சாப்பிட்டோன்னா வேண்டியதுங்க. இது சங்குப்பூ, இதெல்லாம் கொடி மாதிரி போவோம், நமக்கு இடத்தையும் அடைச்சிக்காது. அதனால் நமக்கு என்ன ஆரோக்கியமாக இருக்குமோ அது கண்டிப்பாக வளர்க்கணுங்க. நீங்கள் வெள்ளைப்பூ கூட எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கட் பண்ணிக்கிறோம். எனக்கு தேவையானதை எடுத்துக்கிறேங்க. அதேமாரி இது வந்து முனியை கட் பண்ணி விட்டோன்னா நல்லா வளரும். அடுத்த ஸ்டேஜ் காமிக்கிறேன். வேண்டிய கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, இப்போ நாற்று விட்டுருக்கேங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் இங்கே பாருங்க. அப்புறமா தூக்கி நான் டம்ப் பெரிய இதில் வந்து கேனில் வச்சிருவேங்க. இப்படி தான் நாற்று எடுத்து பார்த்தீங்களா, வேஸ்ட்டுங்க. என்னென்ன கிடைக்குதோ இலைகள், என்ன காய்கறிகள் எல்லாமே இந்த மாதிரி டம்ப் பண்ணி வச்சு நான் செடியை அப்படியே வச்சிருவேங்க. மண் கொஞ்சம் மேலே போட்டு என் சேனலை பார்த்தீங்கன்னா தெரியும். ரெடி ஆகும்போது இன்னொன்று வைக்க சேகரித்து வச்சு பண்ணிடுவேங்க. பாருங்கள், இதெல்லாம் நாற்று வச்சதுங்க. முட்டை ஓடுங்க, அப்புறம் பப்பாளி தோல், காய்கறி வேஸ்டேஜி, பேப்பருங்க, இந்த மாதிரி என்ன இருக்கோ நம்ம இதை டம்ப் பண்ணலாங்க. இதுதாங்க நான் சேர்த்துலாம் வச்சு நான் செடியை உருவாக்கியிருக்கேன். எல்லா செடிங்களும் அவ்வளோ மண் நமக்கு தேவையே கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் மண் இருந்தால் இந்த மாதிரி நம்ம செஞ்சிடலாங்க. இயற்கை உரத்தை வச்சே நம்ம இந்த மாதிரி சேகரித்து நம்ம ஒவ்வொரு செடிங்களை வளர்த்துடலாங்க. என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அப்படி தாங்க எல்லா செடிங்களும் நான் வளர்த்துருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிருக்குங்க. இதை போட்டு நம்ம சேகரித்து கொஞ்சம் நடு நடுவில் ஒரு கைப்பிடி மண் போட்டால் போதும். மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்ணியிருக்கோன்றதை பார்க்க போகிறோம். கோவக்காங்க பாருங்க, கோவக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். காராமணி நீட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டை பெருசுங்க. சங்கு பூங்க, பெண்களுக்கு ரொம்ப தேவைப்படும், கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்பங்க. ரம்பம் வந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புலாவுக்கு, ஃப்ரைட் ரைஸுக்கு, வெஜிடபிள் குருமா இந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. அங்கே எனக்கு தேவையான புதினா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கருவேப்பிலை எனக்கு தேவையானதை எடுத்துகிட்டு வருங்கங்க. அது தவிர கிர்னி பழங்க எல்லாருக்கும் என் சேனலை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கிர்னி பழம் மூணு நாள் அறுவடை பண்ணியிருக்கேங்க. அது எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அது தவிர எனக்கு தேவையான கருவேப்பிலைங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம கருவேப்பிலைலாம் நமக்கு ரொம்ப தேவைங்க. முடி கரு கருன்றது, கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி இருதயத்தை பாதுகாக்குதுங்க. நம்ம வீட்டு கருவேப்பிலைன்றப்போ நம்ம ஹெல்த்தியாக, டேஸ்ட்டாக, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோங்க. எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது. நீங்கள் போய் என் சேனலை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஜீரோ பர்சன்ட் மண் கொஞ்சமாக வச்சு நான் செடி எல்லாமே ஆரம்பிச்சிருக்கேங்க எனக்கு. அதனால் நீங்களும் தாராளமாக வளர்க்கலாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம பண்ணி நம்ம உருவாக்கி நம்ம சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எக்ஸசைஸே நமக்கு போதுமானதுங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து எது நம்மளால் முடியுமோ வளர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. Thank you.